இனி ஊசியில் நூல் வைக்காதீங்க, கிளிப்பு மேலே நூல் வச்சு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. இந்த மாதிரி புது புது யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் நிறையா பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களோட காசையும் நேரத்தையும் ரொம்பவே மிச்சம் பண்ணி தரும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் ஐடியாவுக்கு ஒரு வேஸ்ட்டான கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் எடுத்திருக்கேன். இந்த ஒரே ஒரு பாட்டில் இருந்தால் போதுங்க, உங்கள் வீடு ஃபுல்லாக க்ளீனாக இருக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு waterbottle, அப்படி இல்லைன்னா கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதோட மேல் சைடில் வீடியோவில் காமிச்சிருக்கா போல் லேசாக கட் பண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. நான் மேலே இருக்கிற அந்த மூடி பகுதியை மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதோட மூடியை கலட்டி எடுத்துடலாம். பாட்டிலோட அந்த எட்ஜஸ் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். அதை சூடான கத்தி வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அது அந்தளவுக்கு நம்ம கைகளில் படும்போது கீறாமல் இருக்கும். இப்போ பாட்டிலோட மூடி போடக்கூடிய பகுதி மேலே இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தை வச்சுடுங்க. நான் ஒரு பழைய டிஷர்ட்டை அது மேலே போட்டிருக்கேன். பாட்டிலோட அந்த மூடி பகுதி மேலே டிஷர்ட்டோட நடுப்பகுதி இருக்கும். இப்போ அந்த மூடி பகுதி வழியாக துணியை உள்ளே நுழைச்சி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா நீளமாக இருக்கிற ஒரு குச்சி யூஸ் பண்ணி நல்லா இதை டைட் பண்ணிவிடுங்க. நல்லா நீளமாக இருக்கிற ஒட்டடை கொம்பெல்லாம் இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. உடஞ்சி போனால் மாப் குச்சி இருந்தால் அதை கூட பயன்படுத்தலாம். இப்போ இந்த துணியை இந்த மாதிரி மேலே இழுத்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் இந்த பாட்டிலோட அந்த முனைப்பகுதியும் இந்த குச்சி பகுதியும் சேர்த்து ஒரு டேக் யூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டீங்கன்னா இதை கலண்டு வரவே வராது. என்னோட வாட்டர் பாட்டிலுக்கு இந்த குச்சி கரெக்டாக இருக்குதுங்க. நல்லா ஸ்ட்ராங்காக க்ரிப்பாக பிடிச்சிக்கிச்சு. இந்த குச்சியை மூணு விஷயத்துக்கு பயன்படுத்த போகிறோம். முதல் விஷயம் நீங்கள் பார்த்தாலே தெரியும், அவசரத்துக்கு இதை ஒரு மாப்பாக யூஸ் பண்ணலாங்க. நம்ம வீட்டில் மாப் உடஞ்சிருச்சுனாலோ டக்குன்னு வாங்க முடியாத சமயத்தில் அவசரத்துக்கு இதை பயன்படுத்தி நம்ம ஒரு மாப்பாக யூஸ் பண்ணலாம். நம்ம வீட்டில் உயரமாக இருக்கிற கபோர்டோட அந்த கதவு மேலே நிறையா தூசி படியும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த துணியில் கொஞ்சம் தண்ணி நனைச்சிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா டஸ்டெல்லாம் ஈஸியாக எடுத்துரும். அதே போல் உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க வச்சுருக்கீங்கன்னா குழந்தைங்க அடிக்கடி யூரின் போயிடுவாங்க. இதுக்குன்னு நம்ம யூஸ் பண்ணுற மாப்பை பயன்படுத்தாமல் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு வேஸ்ட்டான டிஷர்ட்லாம் மாப் செஞ்சுட்டு அதை பயன்படுத்தி நீங்கள் யூரின் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். குழந்தைங்க வச்சுருக்கவங்க மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் பெட்ஸ் எல்லாம் வளர்க்குறோன்னா கூட இந்த மாதிரி யூரின் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இது போல் ஒரு மாப் ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது விஷயம், இது நீங்கள் ஒட்டடையெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாம். வேஸ்ட்டான வாட்டர் பாட்டிலை இப்படி கூட பயன்படுத்தலாம். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்களோ இல்லை நம்மளோ எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறோன்னா தங்க நகைகள் போட்டுட்டு போவோம். குறிப்பாக இந்த மாதிரி ஹூக் இருக்கிறா போல் தங்க நகைகள் பயன்படுத்துகிறீங்கன்னா இதை அவசியம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி ஹூக் டைப்பு அடிக்கடி கலண்டு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம தலைமுடியில் சிக்குப்படுறதுனால இல்லை முடி இழுக்கிறதுனாலன்னு டக்குன்னு இந்த ஹூக் கலண்டு நகை எங்கேயாவது தொலைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக குழந்தைங்களுக்கெல்லாம் போட்டு விடும்போது ரொம்ப எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக பண்ணணும்.
இதை கொஞ்சம் பூசுனா போதுங்க, இந்த ஹூக் இனிமே கலண்டு வரவே வராது. நம்மளா கலட்டினால் மட்டும்தான் இந்த நகையை நம்ம கலட்டி எடுக்க முடியும். அதை செய்கிறதுக்கு நான் எடுத்திருக்கிறது நெயில் பாலிஷுங்க. நெயில் பாலிஷை நான் சொல்கிற மாதிரி பூசணும். இதோட ஹூக் பகுதியில் இந்த மாதிரி நல்லா விரித்து எடுத்துட்டு அந்த விரித்து எடுக்கிற ஹூக் மேலே இந்த நெயில் பாலிஷை நல்லா திக்காக கோட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி ஒரு மூணு நாலு வாட்டி லேயர் படுற மாதிரி திக்காக கோட் பண்ணிவிட்டு இதை நல்லா காய விடுங்க. இது காயறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நல்லா காஞ்ச பிறகு இது நீங்கள் பயன்படுத்தணும். ஒரு முறை பூசினாலே ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாங்க. இப்போ இந்த திக்காக பூசி இருக்கிற இந்த கோட்டிங் ஒரு லாக் போல் வேலை செய்யும். எப்பயும் போல் நெக்லஸை கழுத்தில் போட்டுட்டு ஹூக்கை மாட்டி விட்டுட்டு இந்த ஹூக்கை லேசாக அமுத்தி விட்டுக்கோங்க. இதில் நம்ம nailpolish பூசி இருக்கிறதுனால இது நல்லா திடமாக இருக்குங்க. இதை தாண்டி இந்த நகை மூவ் ஆகாது. இதனால அவ்வளோ சீக்கிரம் கலண்டு வராது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஐடியா, நம்ம வீட்டில் மாப் குச்சி இது போல் இருக்குங்க. இதில் இருக்கிற ஒரே ஒரு முடி மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தலாங்க. இந்த முடி நல்லா உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாகவும் க்ரிப்பாகவும் இருக்கும். இதை இந்த மாதிரி துணி காய போடுற கிளிப்பில் மாட்டிக்கோங்க. அந்த குச்சியோட ரெண்டு முனைப்பகுதியும் இருக்கிறா போல் வளைச்சிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான துணி காய போடுற கிளிப்பில் இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்க்கலாம். நம்மள நிறைய பேருக்கு இல்லை வயசானவங்களுக்கு துணி தைக்கிறதுக்கு ஊசி நூல் கோர்க்க ரொம்ப சிரமப்படுவோம். கண் பார்வை கம்மியாக இருக்கிறவங்க இந்த மாதிரி செய்யுங்க. ஊசியோட நூல் கோர்க்கிற பகுதியில் இந்த மாதிரி அந்த கிளிப்பில் மாட்டி இருக்கிற அந்த நாரில் நுழைச்சி விட்டுருங்க. இதை நீங்கள் நுழைச்சிட்டு நம்ம எடுத்திருக்கிற நூலை அந்த நார்க்குள்ளே நுழைச்சி விட்டுருங்க. இப்போ இந்த ஊசியை அப்படியே நீங்கள் வெளிப்பக்கமாக எடுத்தீங்கன்னா நூல் ரொம்ப அழகாக இந்த ஊசியோட முனைப்பகுதியில் மாட்டிக்கும். இதனால நம்ம ஈஸியாக நூல் கோர்க்க முடியும். கண் பார்வை கம்மியாக இருக்கிறவங்க, வயசானவங்க, கைகளில் நடுக்கம் இருக்கிறவங்க இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இதில் நீங்கள் கூர்ந்து பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நம்ம எடுத்திருக்கிற அந்த மாப் குச்சியில் இருக்கிற அந்த நார் நல்லா க்ரிப்பாக இருக்கிறதுனால நல்லா வளைச்சிட்டு நுழைக்கும் போது ஈஸியாக அழகாக அந்த ஊசியோட காது பகுதியில் நுழைஞ்சிக்கும். இதனால நூல் கோர்க்கிறது ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் வெண்டைக்காயெல்லாம் வாங்கணுன்னா ஃப்ரிட்ஜில் வைப்போம். அப்படி ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது ஒரு ரெண்டு மூணு நாள்லையே இந்த காய் சுருங்கி போயிடுங்க. ஒரு மாதிரி காஞ்சி வதங்கி போகும். இது நம்ம கட் பண்ணும்போது ரொம்பவே சிரமப்படுவோம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி இந்த ஒரு மெத்தடை மட்டும் செஞ்சுக்கோங்க. இனி வெண்டைக்காய் பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இது செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு சொட்டு எண்ணெய் போதுங்க. எந்த விதமான குக்கிங் ஆயிலாக இருந்தாலும் ரெண்டு மூணு சொட்டு எடுத்துகிட்டு அதை கைகளில் பூசிட்டு அந்த வெண்டைக்காய் மேலே நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. இதனால ஃப்ரிட்ஜில் வச்ச பிறகு இதில் மாய்ஸ்சர் எதுவும் அப்சர்வ் ஆகாது. இதனால வெண்டைக்காய் ரொம்ப நாளைக்கே காஞ்சி போகாது, வதங்கி சுருங்கி போகாது. அதே போல் வெண்டைக்காய்களை இந்த மாதிரி கேரி பேக்கில் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா இதையும் செய்யுங்க. இந்த மாதிரி வெண்டைக்காயை கேரி பேக்கில் போட்ட பிறகு நல்லா ஒரு முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கத்தியோ இல்லை கூர்மையான பொருளோ எடுத்து இந்த கேரி பேக்கோட எல்லா சைட்லேயும் அங்கங்கே இது போல் குட்டி குட்டியான ஓட்டைகள் போட்டு விட்டுருங்க. இதனால நல்ல ஒரு ஏர் சர்க்குலேஷன் இருக்கும். உள்ளே இருக்கிற பொருளும் நமக்கு வீணாக போகாதுங்க. இந்த மாதிரி நீங்கள் வெண்டைக்காய் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். ஒரு வாரத்துக்கு மேலே இது ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் ஆகும். அடுத்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி எண்ணெய் பாட்டில் பயன்படுத்துவோம். இந்த பாட்டிலில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம், இதோட மூடி சீக்கிரமாகவே பிஞ்சு போயிடுங்க. அப்படி அந்த மூடி பிஞ்சிருச்சுன்னா, இந்த எண்ணெய் பாட்டில் தவறுதலாக சரிஞ்சு விழுந்துருச்சுன்னா எண்ணெய் எல்லாம் கொட்டி வேஸ்ட் ஆகிடும். இதை தவிர்க்கிறதுக்கு அந்த பாட்டில் மூடிக்கு பதிலாக நீங்கள் நம்ம வீட்டில் இருக்கிற தீக்குச்சியை இந்த மாதிரி அந்த ஓட்டை பகுதியில் வச்சு விட்டுருங்க. இது ஒரு மூடி போல் வேலை செய்யும். நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் வாங்கிட்டு வந்துடுவோம். இதை அப்படியே வச்சோன்னா ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே கருத்து போய் ரொம்ப கனிஞ்சு போயிடுங்க. இது ஒரு நாலஞ்சு நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரை வாழைப்பழத்தோட காம்பை சுற்றி நல்லா கவர் பண்ணிவிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு டைட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி காம்பு க்ளோஸாக இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் இந்த பழம் இன்னும் கனிஞ்சு போகாது, ரொம்ப பழுத்து போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் ஆகும். நிறைய பேருக்கு தலையில் பேன் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இதுக்கு காரணம் அவங்க பயன்படுத்துகிற சீப்பு, அந்த சீப்பில் இருக்கிற அழுக்கு. இந்த அழுக்கை நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணி சீப்பை க்ளீனாக வச்சுக்கிட்டோன்னா நம்ம தலையில் அவ்வளோ சீக்கிரம் பேன் வராது. இந்த சீப்பை தண்ணியில் போடாமல் சோப்பு, லிக்விட், ஷாம்புன்னு எதுவும் பயன்படுத்தாமல் உங்கள் வீட்டில் இருக்கிற chalkpiece இருந்தால் போதுங்க. எந்த இடத்துல அழுக்கு இருக்குதோ அந்த இடத்துல சாக் பீஸை நல்லா இந்த மாதிரி பூசி விட்டுக்கோங்க. பூசி விட்டுட்டு ஒரு க்ளீன் பண்ணுற வேஸ்ட்டான ஒரு டூத் ப்ரஷ் எடுத்து இதை நீங்கள் க்ளீன் பண்ணாலே போதுங்க. ஒரு அரை செகண்ட் கூட ஆகாது. இதில் இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் ஈஸியாக க்ளீன் ஆகிடும். இதனால உங்கள் சீப்பு எப்பயும் க்ளீனாகவும் கிளியராகவும் இருக்கும். தலையில் பேன் வராமலும் இருக்கும். இந்த மாதிரி வேஸ்ட்டான பொருளை இப்படி கூட டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோவில் நான் சொன்ன எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறையா நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.